Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Vijay அவர்களுக்கு எதிராக தேசிய முஸ்லிம் ஜமாத் ஃபத்வா வெளியிட்டிருக்காங்க.
ரஸ்வீக் அவர்கள் மோடிக்கு ஆதரவு தெரிவித்த ஒரு நபர், சிஏஏவுக்கும் ஆதரவு தெரிவித்த ஒரு நபர். உத்தரப்பிரதேசல ஒரு முஸ்லீம் பிள்ளை பேசியதற்காக புல்டோசரை வச்சு யோகி அடிச்சார்ல, அதுக்கு நீ ஃபத்வா கொடுத்தியா? போல் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அடிச்சதை பார்த்து, பொண்ணுக்கு போக வச்சு குடிச்சதை பார்த்துருக்கு, உடை கலாச்சாரத்தில் கை வச்சான், வழிபாட்டு முறையில் கை வச்சான், அப்பெல்லாம் அவர் கழட்டிக்கிட்டார் இருந்தாலே. திமுகவுக்காக வேலை செய்யக்கூடிய ஐபேக்கோ ரெண்டு உத்தரப்பிரதேஷ்காரன் இருக்கிறான், அவன் போய் இந்த ஆளை கூப்பிட்டு வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க.
முஸ்லிம்கள் எல்லாரையுமே தீவிரவாதிகளா காட்டி திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. அவர் விலகியே வச்சிருங்க, அதுதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எங்கேயோ உள்ள ஒரு ஜமாத் விஜய்க்கு எதிராக உத்தரப்பிரதேச ஒருத்தன் பேசுறான், தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறாங்கன்றதான் நிதர்சனமான உண்மை. பிஜேபியும் திமுகவும் செய்து அரங்கேற்றது இன்னைக்கு ஃபத்வா கொடுக்குற நிகழ்ச்சி அரங்கேற்றப்பட்டது. விஜய் நீங்க பலிகடா ஆக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா 10 காசுக்கு பிரயோஜனப்படாது, அடி தர்மடி செம்மையா இருக்கும். இஸ்லாமியர்களுடைய நிகழ்ச்சியில குடிகாரன் வந்தான்ற வார்த்தையெல்லாம் அவர் பயன்படுத்துறாருனாக்கா, வந்த திமுக காரனா இருக்கிறானா பிஜேபி காரனா இருக்கான்னு சொல்லி வெரிஃபை பண்ணி பார்ப்போமா? திமுக காரனுக்கும் பிஜேபி காரனுக்கும் மறுபடியும் உங்க அம்மா வயிற்றுக்குள்ள கருவா போய் பிறந்து வந்தாலும் சரி ஒன்றும் இங்கே கழட்ட முடியாது.
இப்போ டிவிகேவும் முஸ்லீம் ஜமாத் கூட்டணிங்கிறது நிலைச்சு நிற்கும் நம்புறீங்களா?
ஜமாத்துகளை தாண்டி இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், தலித்துகளாக இருக்கட்டும், காமன் பீப்புள்ஸில் வந்து எல்லாருமே இன்றைக்கி விஜயை தான் சூஸ் பண்ணுறாங்க. விஜய் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி என்னன்னாக்கா, நீதிமன்றம் இன்னைக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு, வக்பு திருத்த சட்டம் நடவடிக்கை கூடாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல waqfboard சொத்துக்கள் வந்து இருக்கக்கூடிய ரவுடிசம் பண்ணக்கூடிய நபர்களும் இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் அந்த சொத்தை அபகரித்து வச்சிருக்கனால விஜய் அவர்களை வேற மாதிரி திட்டமிட்டு திசை திருப்ப முயற்சி செய்தார்கள். விஜய்க்கு ஃபத்வா கொடுத்துட்டாங்க, அதனால விஜய்க்கு வந்து இஸ்லாமிய நம்ப கூடாதான், டேய் மண்ணோடைய பிள்ளைகள் நாங்கெல்லாம் இருக்கிறோம்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது Rawther Ibrahim sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ விஜய் அவர்களுக்கு எதிராக தேசிய முஸ்லீம் ஜமாத் ஃபத்வா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஃபத்வாங்கிறது என்ன சார்? ஃபர்ஸ்ட் எதற்காக விஜய்க்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
ஃபத்வானா சாபம். இதற்கு ரொம்ப ஈஸியாக வந்து கொஞ்சம் அவங்களுக்கு எரியிற மாதிரியே சொல்கிறேன். பைபிளில் ஒரு வசனம் வரும், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு. கிட்டத்தட்ட விஜயோட ரசிகர்களும் தொண்டர்களும் அதே போல தான் விஜயை நான் வந்து விட்டு விலகுவதும் இல்லை, கைவிட போவதும் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பதனுடைய விளைபாடு, அதன் மூலமாக எழுந்திருக்கக்கூடிய விஜய்க்கு எழுந்திருக்கக்கூடிய ஆதரவு இன்றைக்கு திமுக நபர்கள் பைத்தியம் பிடித்தது போல் வந்து இப்படி பிதட்டி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு கூட பிஜேபியும் வலு சேர்க்கிற வகையில் இங்கே உத்தரப்பிரதேசத்துலேருந்து தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன், யார் மூலம் தூக்கிட்டு வரப்பட்டது? அதான் இங்கே முக்கியமான கேள்வி. ஏன்னா இந்த நபர் வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நபர், இந்த ரஸ்வீக் அவர்கள் மோடிக்கு ஆதரவு தெரிவித்த ஒரு நபர். ரெண்டாவது விஷயம், சிஏஏவுக்கும் ஆதரவு தெரிவித்த ஒரு நபர். நோன்பு திறக்கிற இஃப்தார் நிகழ்ச்சியை இப்போ மேற்கோள் காட்டுறாரு. இஃப்தார் நிகழ்ச்சி நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு, இப்போ வராருனாக்கா வெல் பிளான்டாக எதற்காக இவரை கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னா, திமுகவை சார்ந்த திமுகவுக்காக வேலை செய்யக்கூடிய ஐபேக்கோ மற்றும் இன்னொரு நபர்கள்லாம் இருக்காங்க. இது போன்ற நபர்கள் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்க நபர்கள் வந்து அதில் ரெண்டு உத்தரப்பிரதேஷ்காரன் இருக்கிறான்.
அவன் போய் இந்த ஆளை கூப்பிட்டு வந்து ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லி அதை திமுக இங்கே திட்டமிட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு என்ன சொல்கிறது ஸ்ப்ரெட் பண்ணுறாங்களாம். எல்லா நியூஸில் போயிட்டு விஜய் வந்து ஃபத்வா கொடுத்துட்டாரு, எந்த இஸ்லாமியர்களும் நம்பாத அப்படின்னு. வேலூர் இப்ராஹிம் விஜய்க்கு ஃபத்வா கொடுத்தா மக்கள் யாராவது வந்து பெரிய அதிர்ச்சி ஆவாங்களா? பிஜேபியை சார்ந்த வேலூர் இப்ராஹிமுக்கும் இந்த நபருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா இந்த நபர் வந்து எதற்காக விஜய் குறித்தும் நீங்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டிருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. தன் மக்களுக்காக பணியாற்றுவதை வந்து கடமைன்னு நினைக்கிறாரு. இதுக்குள்ள நீங்க இவர் மீது எவ்வளவு சேற்றை வாரி வீசினாலும் அதை குறித்து அவர் கவலைப்பட போவதே கிடையாது. ஏன்னா நீ கௌரவத்துக்கு வேலை செய்கிற, நான் மக்களை நேசித்து வேலை செய்கிறேன், ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் இருக்குது. நீங்கள் இது போன்ற நபர் இங்கே கூப்பிட்டு வந்து விஜய் மீது களங்கம் கற்பிப்பதால் வந்து இங்கே ஒருபோதும் நான் திரும்பவும் சொல்கிறேன், திமுக காரனுக்கும் பிஜேபி காரனுக்கும் நீ மறுபடியும் உங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளே கருவா போய் பிறந்து வந்தாலும் சரி, நீ ஒன்றும் இங்கே கழட்ட முடியாது. ஏன்னாக்கா எவ்வளோ பெரிய ஆதரவு இருக்குன்னு இருக்குது. நீங்கள் ரெண்டு பேருமே ஊழல் செய்திருக்கிறீர்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒரு ஆட்சியை கலைப்பதற்காக உச்சபட்சமான ஊழலை வந்து கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய பேரம் பேசி எப்படி ஆட்சியை கலைச்சிருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். திமுக ஊழல்லையே ஊர்ன கட்சி, ஆபாசத்தில் ஊர்ன கட்சி, ரவுடிசம் பண்ணுறதுல ஊர்ன கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பிஜேபி காரனுக்கு ஆதரவு தெரிவித்த ஒருத்தனை கூப்பிட்டு வந்து திமுக காரன் இங்கே வந்து அது ஒரு விஷயத்த சொல்ல வச்சு அதை எடுத்து இவன் ஸ்ப்ரெட் பண்ணுறான்னா ரெண்டு பேரும் எவ்வளவு உறவு முறையில் இருக்கான்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை வச்சுட்டு விஜய்க்கு ஃபத்வா கொடுத்துட்டாங்களாம், விஜய்க்கு இது பண்ணிட்டாங்களாம், அதனால விஜய்க்கு வந்து இஸ்லாமிய நம்பக்கூடாதான். டேய், நாங்கள்லாம் இருக்கிறோம், புரியுதா? நாங்கள்லாம் இந்த மண்ணோடைய பிள்ளைகள். நீ ஃபத்வா கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது? முதல்ல உத்தரப்பிரதேசில் அங்கே இருக்கக்கூடிய பிள்ளை, ஒரு முஸ்லீம் பிள்ளை வந்து பேசியதற்காக புல்டோசரை வச்சு யோகி அடிச்சார்ல, அதுக்கு நீ ஃபத்வா கொடுத்தியா? அதெல்லாம் செய்யாமல் நேராக அங்கேருந்து இங்கே கிளம்பி வந்து என் ஸ்டேட்டுக்குள்ளே வந்து இங்கே இருக்கிற ஆளுக்கு நீ ஃபத்வா கொடுக்குறேன்னா நீ யாருன்ற ஒரு விஷயம் எங்களுக்கு வந்து எடுத்ததுனால சொல்கிறேன். இன்றைக்கி யாரா இந்த ஆள் ஃபத்வா கொடுக்குறான்னு சொல்லிட்டு இங்கே உள்ள நபர்களுக்கு பெருசாக தெரியாது. அதனால தான் பசங்கள்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், இருங்க பாய் பாய் வரேன் அப்படின்ட்டு. புரியுதுங்களா? நீ செய்கிற சேட்டைக்கு நான் தான் உள்ளே வர வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து ஃபத்வா கொடுக்குறது, இந்த சீன் போடுறது, இந்த கருப்பு சிவப்பு காவி கூட சேர்ந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய அச்சாட்டியம் பண்ணுறது, இந்த வேலையை நிப்பாட்டிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் இந்த மண், இந்த மண்ணுக்கான களம் வேறு. இங்கே மக்களுக்காக பணியாற்றுவதற்காக ஊழல் செய்யாமல் லஞ்சம் வாங்காமல் மக்களை நேசித்து தன் வருமானத்தை விட்டுட்டு ஒரு ஆள் களத்துக்குள்ளே வந்து நிற்கிறார்னும் பொழுது குத்துதே குடைதே நீ எரிஞ்சிச்சுனாக்கா நீ புதுசு புதுசாக குரலி வித்த காட்டுற மாதிரி இந்த திமுக பிஜேபி என்ன ஸ்ட்ராட்டஜி வேணால் கையில் எடு, 10 காசுக்கு பிரயோஜனப்படாது. இந்த பாய் இருக்கார் பார்த்தீங்களா, அவ்வளோதான். அந்த பாய்க்கான மரியாதையை அவரே காப்பாற்றிக்கிட்டு மூடிக்கிட்டு இருக்கிறது நல்லது. தேவையில்லாமல் நீங்கள் இங்கே உள்ளே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சாணி அடி சக்கடி வாங்குறதா இருக்கும்.
இப்போ அவர் வந்து உண்மையாலுமே தேசிய முஸ்லீம் ஜமாத்தினுடைய தலைவர் இல்லையா சார் அவர்?
நீ எவனாக இருந்தால் என்ன, நான் என்ன கேட்குறேன், பாயே தோஸ்தோம் ஏ துனியாமே படா ஷைத்தான் ஹே, ஓ படா ஷைத்தான் கா சோட்டா ஷைத்தான் ஹே பாய், அவ்வளோதான். யார் பெரிய சைத்தானுக்கு சின்ன சைத்தான் தான் அந்த பாயை தான் நான் பார்க்குறேன். உங்கள் சேட்டை குரலி வித்தெல்லாம் எடுபடாது. திமுக ஒன்று சொல்கிறேன், முடிஞ்சால் தர்க்க ரீதியாக விமர்சனம் செய்வதற்கு வா, இல்லையா 4 வருஷம் உங்கள் ஒப்பன் ஆட்சியில் என்ன செஞ்சீங்க வா பேசுவோம். உன்னால் வந்து மக்கள் பெற்றது என்ன இழந்தது என்ன பேசலாமா? அதை விட்டுட்டு முட்டாள்தனமாக நீங்கள் ஸ்ட்ராட்டஜி செய்கிறேன்னு சொல்லிட்டு வந்து எவன் எவனையோ கூப்பிட்டு வந்து இங்கே பேச விட்டீங்கன்னாக்கா திமுகவை நம்பி பிஜேபி நம்பி வரவனுக்கு சாணியடி சக்கடிங்க கண்டிப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக வந்து இந்த விஷயத்தில் மத பிரச்சனையை நீங்கள் கையில் எடுக்கிறீங்கல்ல, மோசமான விஷயம். ஏன்னாக்கா இஸ்லாமியர்களுடைய அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் வந்து குடிச்சிட்டு வந்தான், குடிகாரன் வந்தான்ற வார்த்தையெல்லாம் அவர் பயன்படுத்துகிறாருனாக்கா எங்கே வந்தான்? உங்கள்கிட்ட ஒரு வீடியோ ஆதாரம் இருக்கா? குடிச்சிட்டு வந்தான்னு வந்து திமுக காரனா இருக்கிறானா பிஜேபி காரனா இருக்கான்னு சொல்லி வெரிஃபை பண்ணி பார்ப்போமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு நிகழ்வில் நீங்கள் வந்து எதையோ கொண்டு வந்து எது கூடயோ கோர்த்து இங்கே வந்து ஒரு மோசமான ஒரு நிகழ்வை சித்தரிப்பது போல் பேசி கொண்டு இருப்பது முட்டாள்தனத்தின் உச்சம். இதில் தூங்கி எந்திரிச்ச உடனே திருமாவளவன் உளறாரு பாருங்க, பயங்கரமான உளறல். கடைசியில் பார்த்தீங்கன்னா விஜயை வந்து ஏதோ பிஜேபி தான் கொண்டு வந்த மாதிரியும் இவங்க பேசுகிற பேச்சு இருக்குல்ல, நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கு சொத்து விஷயமா வந்து விஜய் அவர்கள் தாக்கல் செய்திருக்கார் இல்லையா, அதுக்கான விசாரணை நடந்து கொண்டிருக்கு இல்லையா, அதில் ஆஜரான விஜய் தரப்பில் ஆஜரான அந்த அட்வொகேட் இருக்கார், டாப் மோஸ்ட் அவர் வந்து இருக்கிறதுலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காங்கிரஸை சேர்ந்த நபரும் கூட அவர். இதுவரைக்கும் மோடிக்கு எதிராக பிஜேபி செய்த பல விஷயங்களுக்கு எதிராக நீதிமன்றம் சென்று எல்லாத்துலையும் வெற்றி பெற்றிருக்காரு. விஜய்க்காக அவர் ஆஜராகி பேசுறாரு. நீ திரும்ப கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் பிஜேபி கொண்டு வந்திருக்குன்னு நீ பேசுகிற, பிஜேபி வந்து விஜய் கொண்டு வந்திருக்குன்னு சொன்னா அப்போ நீ காங்கிரஸ்காரனை சேர்த்துல கேவலப்படுத்துற. நீ திமுக கூட நின்று கொண்டு திரும்ப அவர்களுக்கு நான் கேட்குறேன், உள்ளபடி உங்களுக்கு வெக்கமான ரோசம் சூடு ஏதாவது இருந்துச்சுனாக்கா நீங்கள் முதல்ல எதை பற்றி பேசியிருக்கணும்? நீங்கள் வந்து கண்டன அறிக்கைன்னு கொடுக்குறீங்க. இன்ன வரைக்கும் தம்பி வேங்கவேல ஆரம்பிச்சு இன்னைக்கு மறுபடியும் சின்னதுரையை வந்து தாக்கப்பட்டிருக்காரு. சாதியை பாகுபாடுனால பென்சில் வாங்கிட்டாங்க வெட்டிக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. நம்புற மாதிரி இருக்கா உங்களுக்கு? ஸ்கூல் பசங்க பென்சிலால வெட்டிக்கிட்டானுங்க. தொடர்ச்சியாக மாணவ பிள்ளைகளுக்கு வந்து 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைக்கு வந்து ஒன்றுக்கு போக வச்சு குடிக்க வச்சதா இருக்கட்டும், வாட்டர்கேனில் போக வச்சதா இருக்கட்டும், நீங்கள் வந்து அட்வொகேட் படிக்கக்கூடிய அட்வொகேட்டுக்காக படிக்கக்கூடிய அந்த மாணவனே திருச்சியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சாதியை பாகுபாடுனால் தாக்குனதாக இருக்கட்டும், புல்லட் வெட்டினதுக்காக கையை வெட்டினதாக இருக்கட்டும், எவ்வளோ தொடர்ச்சியான அடக்குமுறை நடந்து கொண்டிருக்கு. இதை எதிர்த்து முதுகெலும்போடு வந்து திருமா அவர்கள் திமுக எதிர்த்து போராட சொல்லுங்க, அப்போ நான் ஒத்துக்கிறேன். அதை விட்டுட்டு கொஞ்சமும் யோசனை இல்லாமல் நீங்கள் விஜயை டார்கெட் செஞ்சு இப்படி வெக்கமில்லாமல் பேசுறதுக்கான அவசியம் என்னன்னாக்கா, ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு வந்து பிஜேபியோடு போக மாட்டேன்னு ஒரு நிலைப்பாடு எடுத்ததும் அவரை திமுக பேச்சுவார்த்தை நடத்துவதுதான் திமுக இவ்வளோ பெரிய பதட்டம். அப்போ தன்னுடைய விசுவாசத்தை காட்டுறதுக்காகவும் தன் சீட்டை தக்க வச்சுக்கிறதுக்காகவும் திமுகவுக்கு விசுவாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு திமுக சொல்லக்கூடிய எல்லாத்தையும் மேடைகளில் வந்து உளறாருன்னா, உங்களை நல்ல தலைவனாக பார்த்தவர்கள் இன்றைக்கு நீங்கள் நீர்த்து போய் கொண்டிருக்கிறீர்கள்.
ஃபத்வால என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து முஸ்லீம்கள் எல்லாரையுமே வந்து தீவிரவாதிகளா காட்டி திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு, யாருமே வந்து அவர் கூட சேர்த்துக்காதீங்க, அவர் விலகியே வச்சிருங்க, அதுதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
திரைப்படம் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதையே வந்து அரசியலுக்குள்ள கொண்டு வர்றதுங்கிறத எப்படி பாக்குறீங்க? அந்த ஒரு ரீசனை வந்து கூட்டணிக்காகவும் அதே மாதிரி கட்சிகளை வந்து விளக்குறதுக்காகவும் பயன்படுத்துறதை எப்படி பாக்குறீங்க?
ம் வட மாநிலங்களில் பல இடங்களில் மாடை வியாபாரம் செய்ய கொண்டு போன இஸ்லாமியர்களை அடித்தே கொன்றது நீங்கள் பார்த்துருக்கீங்க. போல் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அடித்ததை பார்த்துருக்கீங்க. ஒன்றுக்கு போக வச்சு குடித்ததை பார்த்துருக்கீங்க. உடை கலாச்சாரத்தில் கை வச்சான், வழிபாட்டு முறையில் கை வச்சான். அப்போல்லாம் அவர் கழட்டிக்கிட்டா இருந்தாலும் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் மசூதிகள் மேல் ஏறி கொண்டு காவி கொடியை ஊண்டிக்கிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போல் ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறான். எவ்வளோ பெரிய அடக்குமுறை கையாளப்பட்டு கொண்டிருக்கிறது இஸ்லாமியர்கள் மீதும் சிறுபான்மை மீதும் தலித்துகள் மீதும்ன்றதை இந்தியா முழுக்க பார்க்குறேன்.
அங்கெல்லாம் ஃபத்வா கொடுக்க வக்கு இல்லாமல் இங்கே வந்து நீ பேசுகிற, அங்கே கொடுத்தா அடிப்பான்.
நீங்க வந்து இதன் பின்னணி வந்து திமுகவா இருக்கக்கூடும்னு சொல்றீங்களா சார்?
ம்
இப்போ சிறுபான்மையினருடைய ஆதரவை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்யறாங்களா சார்?
ம் சிறுபான்மை தலித்துகளுடைய ஆதரவை வந்து தக்க வைக்கணும். ஏன்னா வந்து விஜய் அவர்களுடைய வருகைக்கு பின்னாடி யங்ஸ்டர்ஸ் நல்ல அரசியலுடைய புரிதலுக்கு வந்துட்டான். ஒட்டுமொத்தமாக திருமாவுடைய கூடாரம், திமுகவுடைய கூடாரம், நாம் தமிழர் கூடாரம், பிஜேபி கூடாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் விஜய் நோக்கி வந்துட்டாங்க. இன்னைக்கு அதிமுக அவங்களே போய் படுகொலையில் விழுந்துக்கிட்டாங்க. இரண்டாம் இடத்தில் இன்றைக்கு விஜய் அவர்கள் வந்து விட்டார். இந்த முதல் இடத்திற்குள்ள நல்லா புரிஞ்சுங்க, பிஜேபியும் திமுகவும் செய்து அரங்கேற்றது தான் இன்னைக்கு ஃபத்வா கொடுக்குற நிகழ்ச்சி அரங்கேற்றப்பட்டது. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, பிஜேபி அதிமுகவை தன்வசப்படுத்தி அவர்களுக்கு தெரியும் இப்படி ஒரு காம்போ கொண்டு வரும்பொழுது பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மதசார்பற்ற கூட்டணிக்கும் மதவாத கூட்டணிக்கும் இங்கே வந்து ஒரு கூட்டணி உருவாயிருக்குன்னு சொல்லிட்டு திமுகவை மீண்டும் வந்து அரியணையில் உட்கார வைக்கிறதுக்காக பிஜேபி எடுத்திருக்கக்கூடிய வேலை இது. ஏன்னா திமுகவை அவனுடைய ஒட்டுமொத்த புடியும் ஊழல் செஞ்சதெல்லாம் அமித்ஷாவுடைய கையில் இருக்குது. ஸோ அவங்க குடும்பியை வச்சுக்கிட்டு இவங்களை என்ன வேணாலும் செய்ய விடலாம். அதிமுகவை இதோட வந்து கபலீகரம் செஞ்சுட்டு அதிமுகவை அழித்து விட்டு ரெண்டாவதாக அந்த இடத்திற்கு பிஜேபி வருவதற்காக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கார்கள். இதில் வந்து விஜய் நீங்கள் பலிகடா ஆக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா 10 காசுக்கு பிரயோஜனப்படாது. அடி தர்ம அடி செம்மையாக விழும்.
சார், இப்போ வந்து இந்த வக்ஃபு சட்ட மசோதாவுக்கு எதிராக வந்து விஜய் அவர்கள் தொடுத்த வழக்கு வந்து இப்போ விசாரணைக்கு வந்திருக்கு.
ம்
மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுமே விஜய் அவர்களை விலக்கி வைங்க, முஸ்லீம்களுக்கு வந்துட்டு அவர் ஆபத்து விளைவிக்கக்கூடியவராக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எப்படி வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க சார்?
ம் ம் விஜய் சார்பாக ஆஜரான அட்வொகேட் தான் பார்த்தீங்கன்னாக்கா முழு நேரமாக அங்கேருந்து இந்த விஷயத்தை வந்து மேற்கோள் காட்டி பேசினார். ரெண்டாவது, அவர் வாதிட்ட வாதம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இந்த வக்ஃபுக்காக இவங்க திருத்தச் சட்டம் கொண்டு வந்தாங்களா அதை செல்லுபடியாகாமல் தவிடுபடியாகக்கூடிய வேலையை அவர் செய்துட்டார் விஜய் சார்பாக. அதனால் நிச்சயமாக இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும் தெரிஞ்ச உடனே முந்திக்கிட்டு இப்போ இதை கொண்டு வந்து விஜய் மீது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு கட்டமைப்பை செய்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி என்னன்னாக்கா வக்பு திருத்த சட்டம் நடவடிக்கை கூடாது. நீதிமன்றம் இன்னைக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு, வக்பு திருத்த சட்டத்தின் எந்த உறுப்பினர் நியமனத்தையும் மேற்கொள்ளக்கூடாது, ஏற்கனவே பதியப்பட்ட வக்பு சொத்துக்கள் மீது எந்த புதிய நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, இடைக்கால உத்தரவை பிறப்பித்தது உச்சநீதிமன்றம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல waqfboard சொத்துக்கள் வந்து எவன்ட்ட இருக்குன்னு தெரியும். இங்கே இருக்கக்கூடிய ரவுடிசம் பண்ணக்கூடிய நபர்களும் இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் அந்த சொத்தை அபகரித்து வச்சிருக்கனால ரெண்டு கூட்டு களவாணியும் சேர்ந்து கொண்டு இன்றைக்கு அவர்களை விஜய் அவர்களை வேற மாதிரி திட்டமிட்டு திசை திருப்ப முயற்சி செய்தார்கள். அதற்கு இன்னைக்கு நீதிமன்றம் சவுக்கடி கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கணும் பொழுது இது விஜய் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. இந்த வெற்றி அவங்க கிரவுண்ட் லெவலில் விசாரிக்கும் பொழுதும் சரி, அவங்க உளவுத்துறையும் சரி, அவங்களுக்குன்னு தனியாக வந்து சர்வே எடுக்கக்கூடிய நிகழ்வு இருக்கு இல்லையா, அதுலேயும் பார்த்தாக்கா 10க்கு 6 பேர் வந்து விஜய்க்கு தான் ஓட்டுன்னு சொல்கிறான். ஸோ 10க்கு 6 பேர் வந்து விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டு இந்த ரேஷியோன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக அதிகமான ரேஷியோவாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி அது ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து சாரசாரியாக வந்து விஜயை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிட்டா அரசியல் புரிதல் வந்து விட்டது. ஸோ கிரவுண்டில் அவர் இறங்கி கரெக்டான ஒரு வேலை செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு எழுச்சி வரும். அதுக்கப்புறம் அவர் எதிர்பார்த்தது போல் வந்து கூட்டணி மாற்றம் வருவதற்கான பல சாத்தியக்கூறுகள் இருக்குது. இன்றைக்கி எஸ்டிபியாக இருக்கட்டும், பல கட்சிகள் வந்து விஜய் பக்கம் வருவதற்காக காத்து கொண்டிருக்காங்க நம்ம. ஏன்னா இன்னைக்கு பரந்தூர் பாகிஸ்தானில் இருக்க மாதிரி விஜய்க்கு எவ்வளோ பெரிய நெருக்கடி கொடுக்கப்பட்டது. பரந்தூரில் முதல் கட்ட வேலை செய்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கு மத்திய அரசு. ஸோ இது எவ்வளோ பெரிய மறுபடியும் ஒரு பிரச்சனையாக வந்து நிற்கிது பாருங்க. ஆனால் அனுமதி வந்துருச்சுல, இந்த அனுமதி வந்து ஒரு வாரம் இதை குறித்து ஊடகத்தில் போட்டானா எவனாவது சொல்லுங்க பார்ப்போம். இதை குறித்து ஊடகத்தில் யாரும் போடலை, இதை குறித்து விவாதம் பண்ணலை. இன்னைக்கு எவனோ ஒருத்தனை உத்தரப்பிரதேசம் கூப்பிட்டு வந்து நீங்கள் வந்து என்னது சாபம் கொடுக்குறாராம் அவர் வந்து ஃபத்வா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதை வச்சு பேசிக்கிட்டு அதை ஒரு பேசும் பொருளாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. மொத்தமாக விஜய் மீது கவனம் ஏன் வருதுனாக்கா, அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை விஜய் ஏற்படுத்தி வருவான்றதை உங்களுக்கு தெரியுது. இன்றைக்கு இந்த waqfboard விஷயம் இருக்கு இல்லையா, இதுவே பார்த்தீங்கன்னாக்கா இஸ்லாமிய நாடுகளும் கிறிஸ்தவ நாடுகளும் பெருவாரியாக இந்த கேஸை வந்து உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இஸ்லாமிய சட்டத்துக்குள்ளே இவங்க வந்து திருத்தம் செய்து இந்த இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய வேலையை செய்யும் பொழுது அங்கே விஜய் என்ற ஒரு நபர் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்கிறார் பொழுது, ஏற்கனவே அவர் செய்த இஃப்தார் நிகழ்ச்சி உலகளவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போட்டுச்சு. இந்த செய்தியும் இந்த மாதிரி இப்போ போய்கிட்டு இருக்கிற பொழுது விஜய் இன்டர்நேஷ்னல் ஐக்காலாக மாறுறாரு, இங்கே மக்களின் பிரஜையாக மாறுறாரு. முன்பே சொன்னது போல தான், பைபிளில் வர வசனம் போல தான், உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடப் போவதும் இல்லைன்னு சொல்லிட்டு மக்கள் அவர்கள் விஜயை நேசிப்பதனால பைத்தியக்காரத்தனமாக அந்த வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நிப்பாட்டாட்டி பெரிய ஒரு மாறுதலை.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கான அனுமதியை வந்து மறைக்கிறதுக்காக இந்த ஊடகங்களுக்கு வந்துட்டு வேற ஒரு தீனி போடுற மாதிரி இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்த மாதிரி இருக்கே சார்.
பரந்தூருக்கு மட்டும் கிடையாது, பொன்முடி மேட்ரு செருப்பு வச்சு அடிக்கிறாங்களா இல்லையா நீங்கள் பார்க்குறீங்களா? இந்த செருப்படி வாங்கினது யார் சொல்லுங்கள்? இந்த திமுகவில் ஒன்று உதயநிதி அவர்கள். உதயநிதி அவர்கள் வந்து தேசிய அளவில் கவனம் பெற்றது சனாதனத்தை குறித்து பேசிய பொழுது அவருடைய புகைப்படத்தை ஒட்டி எல்லாருமே வந்து செருப்பால் அடிச்சதும் ஒன்றுக்கு போக வச்சதும். அதே போல் பொன்முடிக்கு இன்றைக்கி அதே மாதிரி நிலைமை நடந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் நீட்டை வச்சு உதயநிதி வந்து நீட்டை நான் ஒழிக்கிறதுக்காக கையில் எடுக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் அடி தாறுமாறாக ஒழுகுது நடந்தது. இப்போ ஒட்டுமொத்தமாக பரந்தூர் விஷயம், திமுக மீது இருக்கக்கூடிய அந்த களங்கம் தொடர்ச்சியாக இங்கே சாதிய பாகுபாடு மேட்ரு போயிட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு, பெண்கள் மீதான அத்துமீறல் போயிட்டு இருக்கு. இதை மொத்தமாக திசை திருப்பதற்காக திமுக செய்த நாடகம் இது. இதற்கு பிஜேபியும் சேர்ந்து ஒத்துதி கொண்டு பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வந்து இங்கே வந்து ஒரு நாடகம் போறாங்க பொழுது மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா கலைஞர் கருணாநிதி சட்டமன்றத்தில் ஆரம்பித்து வைத்த விஷயம் இது. இஸ்லாமிய தீவிரவாதிகள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினது. அவருக்கு மேலே யாராவது சாபம் கொடுத்தீங்களா? அவருக்கு யாராவது நீங்கள் இந்த மாதிரி இந்த சாபம் கொடுத்தீங்களான்னு கேட்குறேன். ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தின் சாபத்தை பெற்றுக்கொண்டு ஒரு குடும்பம் இங்கே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் விஜய் மீது சாபத்தை கொடுக்குறேன்னு சொல்கிறது இந்த பிஜேபி காரன் திமுக காரன் செய்கிற இந்த வேலை இருக்கு இல்லையா, 10 காசுக்கு பிரயோஜனப்படாது
இதுக்கு வந்துட்டு எதிராக தமிழ்நாடு முஸ்லீம் லீக்னுடைய தலைவர் முஸ்தபா அவர்களும் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, பிஜேபியும் திமுகவும் சேர்ந்து இந்த ஒரு நிகழ்வை வந்து நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிலைப்பாடை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார். நீங்கள் அவங்கன்னு கிடையாது, பல கட்சி இஸ்லாமிய கட்சி சார்ந்த நபர்கள் வந்து இதற்கு வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்டிபிஐ சார்ந்த நபர்களும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க, பல இஸ்லாமிய அமைப்புகள் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. நீங்கள் எங்கேயோ உள்ள ஒரு ஜமாத் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்துக்கு எதிராக, விஜய்க்கு எதிராக உத்தரப்பிரதேசம் ஒருத்தன் பேசுகிறான். ஆனால் இங்கே உள்ள தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் வந்து விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறாங்கன்றதான் நிதர்சனமான உண்மை.
இப்போ தமிழ்நாடு முஸ்லீம் லீக்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் சார்? ஏன்னா இப்போ தேசிய முஸ்லீம் ஜமாத்தே வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை இவங்களோடது என்னவா இருக்கும் சார்?
தம்பி, அவர் ஒரு வேலூர் இப்ராஹிமாக தான் நாங்கள் பார்க்குறோம் தம்பி, புரியுதுங்களா? இப்போ உத்தரப்பிரதேசம் சொன்ன ஆள்னால இங்கே பெரிய ஒரு பெரிய மாறுதலாம் பெருசெல்லாம் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் முகமது நபி அவர்கள் தான் எங்களுடைய வழிகாட்டி, அவரை மட்டும்தான் பின்பற்றி வாழ்கிறோம். இந்த மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டு மக்களை குடிக்க வச்சு சாராய பாகுபாடை குடிச்சிட்டு பெண்கள் மீது அத்துமீறல் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுகவின் பக்கம் ஒரு இஸ்லாமியர் நிற்கிறான்னா அவன் மீது இறைவன் சாபம் உண்டாகும் தான் பார்க்குறான். அதை உத்தரப்பிரதேசக்காரன் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்காரன் இருந்தாலும் சரி, நான் அதை அப்படி தான் பார்க்குறேன் தம்பி.
இப்போ டிவிகேவும் முஸ்லீம் ஜமாத்தினுடைய கூட்டணிங்கிறது நிலைச்சு நிற்கும் நம்புறீங்களா? 2026 தேர்தல் வந்து ஒன்றா தான் சந்திக்க போறாங்கன்றதை நீங்க நினைக்கிறீங்க?
தம்பி ஜமாத்துகள்லாம் விடுங்க தம்பி, ஜமாத்துகளை தாண்டி இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், தலித்துகளாக இருக்கட்டும், காமன் பீப்புள்ஸில் வந்து எல்லாருமே இன்றைக்கி விஜயை தான் சூஸ் பண்ணுறாங்க. ஏன் சூஸ் பண்ணுறாங்கன்னா, ஊழலற்ற ஒரு நேர்மையான ஆட்சியை கொடுக்கணும்னதுக்கப்புறமும் காலம் போன கடைசியில் விஜய் வரல. சமகாலத்தில் பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறதை விட்டுட்டு மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு உள்ளே வராங்களா, அந்த நோக்கத்தை மக்கள் புரிந்து கொண்டார்கள். அதனால தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ரெண்டு பேரும் பயப்படுறாங்க. சினிமாவிலேருந்து வந்த நபர்கள் இது வரைக்கும் எவ்வளோ பெரிய ஆதிக்கத்தை செலுத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு உலக முகமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் உள்ளே வரும்பொழுது உள்ளூரில் இருக்கக்கூடிய இந்த ஓநாய்களை அடித்து விரட்டுவார் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருப்பதால் தான் இந்த பதட்டம் ஏற்படுகிறது. பொழுது விஜயின் வெற்றியை நீங்கள் யாரும் ஒருபோதும் தடுக்க முடியாது. கூட்டணி வரல, விஜய் தனிச்சு நிற்கிறார், அதெல்லாம் நிற்கிறாரு, இந்த சீனே கிடையாது. என் ரிசல்ட் என்னன்றதை பார், அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி சார். இவ்வளோ நேரம் வந்து இதை வந்து தெளிவாக மக்களுக்கு சொன்னதுக்கும், அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய அரசியலை வந்து எங்களுக்கு தெரிவித்ததுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.